Tamiljanam தொலைக்காட்சி குடும்பத்தினருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த நிகழ்ச்சியில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், எதுக்கு ஏன் பீப் போடுற? பீப்லாம் போடாத, பேரை சொல்லிடுறேன், அவங்க கேட்கட்டுமே. ஏய், இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், கருத்து சுதந்திரத்தை ஏன் ஏன் பறிக்கிறீங்க? எதுக்கு இந்த மாதிரி ஒரு இன்ட்ரோ கொடுத்தேன் அப்படின்னு சொன்னால், இந்த வீடியோ பார்த்து முடித்த உடனே கண்டிப்பாக ஒரு நாலு தோழர்களையாவது கீழே வந்து கமெண்ட் பண்ணுவாங்க, இவன் கருத்து சுதந்திரத்துக்கு எதிரானவன் அப்படின்னு சொல்லி. ஏன்னா நம்ம இன்னைக்கு bad girl அப்படிங்கிற ஒரு படத்தை பற்றி தான் பேச போகிறோம். படம் எடுக்கிறது அவங்கவுங்க கருத்து சுதந்திரம், நான் அதில் தலையிடவே மாட்டேன். உனக்கு என்ன பிடிக்குதோ நீ அதை படமாக எடு, நீ என்ன சொல்ல நினைக்கிறியோ அதை சொல்லு, இதுக்கான கருத்து சுதந்திரம் உனக்கு இருக்குது. அதே மாதிரி நீ எடுத்தது தப்புன்னு சொல்லக்கூடிய கருத்து சுதந்திரம் எனக்கும் இருக்குது. அதனால தான் நான் அந்த வீடியோ பண்ணுறேன். அந்த படத்தை பற்றின விமர்சனம்லாம் கிடையாது, அந்த படம் சொல்ல வந்த கருத்தை பற்றின விமர்சனம் தான் இந்த வீடியோவில் நான் பண்ண போகிறேன். பேட் கேர்ளுங்கிற படத்தினுடைய ட்ரெய்லர் பார்க்கும்போது என்ன புரியுது அப்படின்னு சொன்னால், ஒரு பெண் அவங்க நசுக்கப்படுறாங்க, அமக்கப்படுறாங்க, சிறையை உடைத்து விலங்கை உடைத்து அப்படியே சுதந்திர காற்றை சுவாசிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிற மாதிரி தான் அந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது புரியுது. இந்த மாதிரி தமிழில் நிறையா புரட்சிங்கிற பேரில் குப்பை படம் வந்திருக்கு. பெருவாரியான மக்களும் இந்த படத்தை பார்க்க போகிறது கிடையாது. ஏன்னா அவனுக்கு ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்குது வாழ்க்கையில். அதனால் இந்த படத்தை எத்தனை பேர் பார்ப்பாங்கன்றது கேள்விக்குறி தான். இது அப்படியே வந்து ஒரு மேகம் மாதிரி கடந்து போயிடும். அப்புறம் ஏன்டா அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பேசுகிறேன்னா, நான் சொன்ன மாதிரி அந்த படம் சொல்ல வரக்கூடிய கருத்து. இன்றைக்கி ஒரு பெரிய கூட்டம் இந்த கருத்தை இளைஞர்கள் மத்தியில் திணிக்க முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. என்ன கருத்துன்னா, ஒத்த வரியில் சொல்லலாம், வோக்கிசம். புரிகிற மாதிரி சொல்லணும்னா அடாவடித்தனம், திமிருத்தனம், செல்ஃபிஷ்னஸ், ஈகோனஸ். இந்த ஓக்கிசம் இன்னைக்கு நாடு முழுக்க, ஏன் இந்த உலகம் முழுக்க பரவிக்கிட்டு இருக்கு வைரஸ் மாதிரி. இந்தியாவில் என்ன மாதிரியான ஓக்கிசம் வந்து பரப்பப்படுது? முக்கியமாக கடவுள் இல்லை, இது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. கடவுள் இல்லைங்கிறது இருக்குங்கிறதெல்லாம் வந்து ஒரு டிபேட். ஆனால் ஹெல்த்தியான டிபேட் என்னென்னா, இவனை இவன் கிண்டல் பண்ண மாட்டான், இவனை இவன் கிண்டல் பண்ண மாட்டான், அவன் அவனுக்கு இருக்கிற நியாயத்தை மட்டும் சொல்லிட்டு போவான். ஆனால் ஓக்கிசம்ங்கிற பேரில் ஹிந்துக்கள் கும்பிடக்கூடிய கடவுளை மட்டும் கேலி கிண்டல் செய்வது, வேற நம்மளுடைய கலாச்சாரத்தை கிண்டல் செய்வது. யாராவது உங்களை ஏமாத்திட்டா, டே அவன் மொட்டை அடிச்சிட்டான்டா, அவன் உனக்கு நாமத்தை போட்டான்டா, நம்ம ஏதாவது நம்ம ஃப்ரெண்டுக்கிட்ட போய் சொல்லிட்டு அவன் நம்பலன்னு வைங்களேன், அவன் என்ன சொல்லுவான், எனக்கு ஆல்ரெடி காது குத்திட்டாங்கடா. நம்ம கடவுளுக்காக நம்ம செய்யக்கூடிய விஷயத்தெல்லாம் கிண்டல் பண்ணுறது ஓக்கிசம். சுதந்திரம் அப்படிங்கிற வார்த்தையை மிஸ்யூஸ் பண்ணுறது. என்ன பண்ணுறாங்க இந்த படத்தில், என்ன சொல்ல வராங்க? பெண்களுக்கு சுதந்திரம் தேவை. கரெக்டு, பெண்களுக்கு சுதந்திரம் தேவை. அவங்க வாழ்க்கையில் பல முடிவுகள் எடுப்பதற்கான சுதந்திரம் பெண்களுக்கு தர வேண்டும். அது இந்த நாடு, இந்த கலாச்சாரம் பல நூறு ஆண்டுகளாக கொடுத்து கொண்டிருக்கிறது. அதுக்கு மிகப்பெரிய உதாரணம் சிவபெருமாளும் பார்வதி தேவியும். அவங்க வரலாறு, அவங்க புராணத்தை எடுத்து பாருங்க. சிவன் பாதி சக்தி பாதி அப்படிங்கிறத புரியும். இந்த கலாச்சாரம், இந்த மதம், இந்த நாடு பெண்களுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்குங்கிறது. பெண்களுக்கு சுதந்திரம் தேவை, எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அடுத்தது ஓகிசம் என்ன சொல்லுது? இது என்னுடைய வாழ்க்கை, நான் எனக்கு பிடிச்ச மாதிரி வாழுவேன், நான் அடுத்தவங்களுக்காக வாழ மாட்டேன். வாழு. ஆனால் இதே மாதிரி நம்ம முன்னோர்கள் யோசிச்சிருந்தா, கொய்யால நீ இந்த படத்தை எடுத்திருக்க முடியுமா? இந்த கேமராவை நீ கண்டுபிடிச்சியா? நம்ம முன்னோர்கள் தானே கண்டுபிடிச்சான். இதை வந்து மக்களுக்கு போட்டு காட்டுற தியேட்டர், அங்கே ப்ரொஜெக்டர் இருக்கே, அது நீ கண்டுபிடிச்சியா? அது நம்ம முன்னோர்கள் கண்டுபிடிச்சாங்க. இன்னைக்கு ரோட்ல நடக்கும்போது ரெண்டு பக்கம் மரம் இருக்கே, சுவாசிக்கிறியே, அது நீ நட்டியா? நமக்கு முன்னோர்கள் நட்டுட்டு போயிருக்காங்க. எதுக்கு? அவன் சுவாசிக்கவா? அடுத்த தலைமுறை சுவாசிக்கணும், அடுத்த தலைமுறை வளரணும் அப்படிங்கிறது. ஒரு நாட்டை அழிக்கணும்னா பல வழிகள் இருக்கு. இராணுவத்தை கூட்டிட்டு வந்து இறக்கி துவம்சம் பண்ணலாம். பொருளாதார தடையை விதித்து அந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை முடக்கி அந்த நாட்டை அழிக்கலாம். அதே மாதிரி அடுத்த தலைமுறையை சோம்பேறியாக்கி ஒரு மோட்டிவேஷன் இல்லாத மாதிரி கன்வெர்ட் பண்ணிட்டாலும் ஒரு நாடு அழிஞ்சு போயிடும். அதை தான் இன்னைக்கு இந்தியாவில் முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. கேட்கறதுக்கு தத்துவம் நல்லா இருக்கும், நான் வைப் பண்ணுறேன், நான் ஏன் அடுத்தவனுக்காக வாழணும், நம்ம லைஃப் ஒரு லைஃப் ஜாலியாக வாழ்ந்துட்டு போயிடணும், இதெல்லாம் கேட்க நல்லா இருக்கும்பா. ஆனால் ஒன்று நடுத்தருவில் பிச்சை எடுத்து விட்டுரும் இந்த தத்துவம். இளைஞர்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க, Wokism is injurious to nation, generation, most importantly for you. நன்றி, வணக்கம். மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். வாழ்க தமிழ், வளர்க பாரதம்.